மணியம் தோட்ட வீதியில தான் நிற்கும். இந்த போட்டுகள் பெருசாக தெளிவில்லாமல் இருக்கும். செம்மணி மனித புதைகுழியில கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் போன்ற ஏனைய மனித எச்சங்கள்
தானே காடு.
இதுக்கு இல்லையா?
இதுல இருந்து அந்த சந்தி சந்திக்குள்ள காடு தான் இந்த கேம்ப்.
ஓ ஆ
இது இந்த கடையோட அந்த சுவர் சரி அங்கே தொங்கு அதிலிருந்து இதோட தான் இயக்கம் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இயக்கம் போனாக்க காடாயிடுச்சு.
காடாய்
தென்னை எல்லாம் ஆமி கட்டிட்டாங்க. இது 3 10 7 நடுக்குள்ள சும்மா கொள்ள நிலம் இருக்கும்.
ம்
அதுக்கு டயர் தான் கொளுத்திருக்கு.
ஆ
இதுல அதுல அதுல 4-5 டயர் போட்டு போட்டு போட்டு.
தான் அந்த ஐயா சொன்ன இடம். இது பெரும்பாலும் ஒரு பெரிய பரப்பா போகுது கிட்டத்தட்ட.
அந்த மூலை சந்தியில் சிறுவம் இருக்குல்ல, அதுல இருந்து அந்த அந்த சந்தி இருக்க மாதா சிறுவம், அது மட்டும் தோட்டம், பெரிய தோட்டம்
ஆ ஆ தோட்டமா அது வரைக்கும் அந்த காமிக்காம தான்.
எல்லாம் முழுக்க.
கொழும்பு துறமம் மீன் இந்த வள்ளமெல்லாம் கட்டிப்பாங்க, துறமம் பாடி அது இதை சொல்கிறேன் மணியன் தோட்டம் அங்காம இருந்தது.
ஆ ஆ ஆ பெரிய தோட்டம்.
அந்த பெரிய தோட்டத்தை அங்கே கிடக்கடையோட அது வந்தவன் இதுக்க போட இல்லாமல் அங்கால போட்டு வந்தவன் திரும்பி போய் நிற்க மாட்டோம், பயம்.
ஆ ம்.
கிணத்துக்கு கிடந்து அப்படி அந்த மையத்துக்கு எல்லாம் இந்த குண்டு எல்லாம் இதெல்லாம்.
காடு மண்டி கிடந்தது. அந்த அளவு பெரிய காடு இல்லை. இந்த புதர்களாக பெட்டிகளாக இருந்த இடங்கள்லாம். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, மணியம் தோட்ட வீதியில தான் நிற்கிறேன். இந்த போட்டுகள் பெருசாக தெளிவில்லாமல் இருக்கும். இந்த இடத்துல ஏன் வந்து நான் கேட்டீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த சோமரத்தின ராஜபக்ச அவர்களுடைய இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் செம்மணி மனித புதைகுழியில கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் போன்ற ஏனைய மனித எச்சங்கள் துண்டி சந்தியிலிருந்து மணியந்தோட்டம் வரையிலான அந்த பரப்பளவில் வந்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற விடயத்தை அவர் சொல்லியிருக்கார். இந்த விஷயங்கள் இங்கெல்லாம் புதைக்கப்பட்டிருக்கு, நீங்க இங்கே கிண்டினீங்க என்றாலும் எடுக்கலாம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இது அந்த கடிதத்துக்கு பிறகான சூழ்நிலையில சொல்லியிருந்தார். இது இவ்வாறு இருக்க இந்த இடத்துல எந்தெந்த இடங்கள்ல இவை புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று அங்கிருந்து இருக்கிற மக்களோட கலந்துரையாடலாம் என்ற ஒரு நோக்கத்துக்கு தான் வந்திருக்கோம். அது சம்பந்தப்பட்ட காணொலியாக தான் இது இருக்க போது. வாங்க நேரடியாக காணொலிகளை போகலாம். அப்படியே நேராக போனீங்கன்னா நீங்கள் இந்த மணியந்தோட்டம் முழு பிரதேசத்தையும் அடைய முடியும். வாங்க போவோம். இதான் இந்த மணியந்தோட்டத்துக்கான மெயின் ரோடு அங்கே இருக்கு. அப்படியே அங்கே போய் இந்த மணியந்தோட்டம் அப்படியே அங்கே உதயபுரம் என்ற இடத்துக்கு போகுது. கேட்டுப்பாங்க எவ்வளோ தூரம் போகுது. மணியந்தோட்டம் எது வரைக்கும் போகுதுமா?
இது வரைக்கும்
எவ்வளோ தூரம் போகுது? இதுக்கு அங்கால உதயபுரமா?
ஓ, உதயபுரம் போக போறீங்களா?
ஆ ரைட். இல்லை இல்லை, இந்த ஆமி கேம்பஸ்கள் முந்தி இருந்த இடங்கள்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமிக்காம அந்த அதில் தானே இருந்தது.
அந்த இடத்துல இருந்தேன்.
ஓ இல்லை.
உள்ளுக்கே இல்லையே? உள்ள இல்லையா?
மனித புதைகுழி இங்க இருக்கின்ற மாதிரி ஒரு கதை ஒன்று வந்தது இல்லையா?
இங்கே இருக்கிறது ஒரு கதை ஒன்று வந்ததா?
ஓ, அந்த செம்மணியில குந்தினா பிறகு இங்கேயும் இருக்கின்ற அது சம்பந்தமா தான் பாங்க.
ஓ ஓ இங்கே அது இருக்கு. அது இந்த ஏரியா தான் காடு.
இதுக்கு இல்லையா?
இதுலேருந்து அந்த சந்தி சந்தி ஃபுல்லாக காடு தான்.
ஓ
இங்கே கேம்ப் இருந்தது.
ஆ
இது இந்த கடையோட அந்த சுவர் சரி அங்கே தொங்கு அதிலிருந்து இது தொட்டம் தகரம் உள்ளூர் பேஸ்
ஆ ஆ ஆ சகமா ஆமீரக
இயக்கம் அந்த தொங்கல் மட்டும்.
இயக்கமா. ஆ ஆ ஆ ஆ
அப்போ இது பெரிய தென்னந்தோட்டம். அப்போ நாங்கள் எங்கட வீடு இருந்தது தென்னந்தோட்டம். அதுக்கு பிறகு இந்த யுத்தத்தோட அந்த பிரச்சனையோட ஆமி போன இந்த இயக்கம் போன அப்புறம் அதுதான் ஆமிகள் தான் உங்களை இங்கே கேம்பில் அடிச்சிருந்தது.
ஆமி ஆ
அப்போ இதெல்லாம் பெரிய மண் பொட்டிகளும் பெரிய அலங்கோல இடமாக தான் இருந்தது.
ஆ முதல் ஆ
பெரிய காட்டு ஒரு காடு காட்டுக்கெல்லாம் பண்ணுவாங்க போகிற பாதை அங்கே அந்த சந்திக்காம போகிற மனிதம் இல்லை இல்லை.
மணியந்தோட்டம் இல்லை. அப்போ ஓ எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது.
அப்போ எல்லாம் தர மட்டும் எல்லாம் காடு தான். ஓ
ஆ
பிரிச்சு பிரிச்சு ஊது இல்லை, பிரிச்சு பிரிச்சு இடம் இல்லை அப்படி.
இதோடு தான் நான் யுத்தம். இருக்கு இருக்கு. இது பெரிய தோட்டம், பெரிய தோட்டம். இது உதயபுரம், அங்கே மணியன் தோட்டம், அங்கால பழைய காப்பு
ஆ முதல்லாம் வீடெல்லாம் இல்லை, இப்படி தான் ஃபுல்லாகும்.
இது ஒரு தோட்டம் உண்டு, தோட்டம் உண்டு.
ஆ
அது பிறகு இந்த தோட்டம் இருக்க தோட்டம் இயக்கம் இருந்தது.
ஆ ஆ
இயக்கம் போனால் அப்புறம் காடாயிடுச்சு.
காடாய்.
தென்னை எல்லாம் ஆமி கட்டிட்டாங்க.
அப்போ இந்த மனித புதையலி வந்தெல்லாம் ஆமின்ற காலத்தில்.
ஆமி காலத்துக்கு என்ன கேட்டால் அப்போ இயக்கம் தான் இருந்தது.
ஆ ஆ
இது ஒரு பெரிய பேஸ் ஒன்று, பெரிய பேஸ்
ஆ இதெல்லாம் அந்த பேஸ் ஃபுல்லாக இருந்தா.
போக இருந்தது. இதுலேருந்து அது பெரிய தேசம்
ஆ நீங்கள் மணியந்தோட்டம் அங்கே ஆரம்பிக்குது என்ன?
சந்தி. ஓ அங்கே சந்தி காபெட் ரோடு.
அந்த முன் ஒழுங்கு கொண்டு போகுது முதலாம் குரூப் போய் இன்னொன்று.
ஓ அதுலேருந்து அதான் main gate.
ஆ right right right.
அதெல்லாம் மெயின் கேட் இருந்தது. மற்ற இதில் ஒரு கேட் இருந்தது.
ஆ ஆ இதால கடலில் இருக்கிறீங்க.
இதால் ட்ரெயின் கடலுக்கு இறங்குவாங்க. ஓ அது மெயின் கேட். அது இங்கே நிற்கிறாங்க, அங்கே தெரியாது.
ஆ ரைட். ஆ
அது பிறகு போனால் பிறகு
அப்பைக்கெல்லாம் வீடு எல்லாம் இல்லை தானே இப்போ?
இங்கே இருக்கு மலைந்தோட்டம் இருக்கு.
ஆ அப்பயும் வீடு இருந்ததா?
ஓ இருக்கிற வீடு இதெல்லாம் இருக்குது.
ஆ ரோட் க்ளோஸ் ஆகல இருந்தது
இந்த ரோட் வந்து மெயின் ரோடு இல்லை, சும்மா கல் போட்டு சும்மா
கல் ரோட்டோ. இது எப்போ திறந்தவே?
90 84.
84. அங்க அந்த கொய்யா தோட்ட ரோடு தான் அது மூடி இருந்தவேனே.
ஓ இது 84.
ரைட் ரைட் ரைட்.
நான் வரைக்கும் 90 வந்தேன்.
ஆ
அப்போ 84 இந்த கிராமம் இருந்தது.
ம் அப்ப எல்லாம் ஃபுல்லாக போய் ஆமின்ற பேஸ் தான் இயக்கத்தின்.
ஆமி இயக்கத்தில்
ஆ
அது பிறகு இந்த யாழ்ப்பாணத்தை பிடிச்சவங்க தானே.
ஆ
பிடிச்சா பிறகு இயக்கம் போன பிறகு ஆமி தான் இந்த அங்கால பேச போட்டிருந்தவங்க.
ஆ
மற்ற அங்கே குழப்பத்தை சந்தி பிடிச்சியோ அங்கே போனால் இல்லை இருக்கோ தான்.
ம் ம்
அப்போ இதெல்லாம் இப்போ அப்படியே காடாகுது.
ஆ
காடாகினா பிறகு இப்போ 90 இந்த இப்போ இப்போ வந்தாங்கள யாழ்ப்பாணம் விட்டா பிறகு இந்த கிராமத்தை தான் விட்டவங்க. அப்போ இதுவும் பெரிய காடு, தோசை போகிற அடிச்சான் வீடுகள் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ம்
இப்போ சும்மா இந்த கட்டுறாங்க அடிச்சுக்கிறாங்க அப்படி தான் கிடந்தது. மணியந்தோட்டம் அப்படி தான் கிடந்தது. இப்போ மணியந்தோட்டம் அப்போ கூட இல்லை, இதை விட்டவங்க. சரி அது பிறகு தான் மணியந்தோட்டம் விட்டோம்.
ஆ ஆ மணியந்தோட்டம் முதல் படையில் உதயபுரம் எல்லாம் விட்டாச்சு. அப்ப
ஓ உதயபுரம் இல்லை, ஓ இது காணி இது வந்து விட்ட காரணம் இல்லை, இது வந்து ஒரு வேறு ஆள் உறுதி காணி.
உதயபுரம் விட்டாச்சா?
அப்போ அதை பிரித்து அதை தனியார் காணி தான் பதிவு பிடிச்சிருந்தது.
ஆ தனியாள் ஆ
கொஞ்சம் அவர் விற்க வரல கணக்கு சத்தியம் குடும்பத்துக்கு பிரித்து 40,000 ரூபாய் கொடுத்துட்டு.
ஆ அவரே வித்தாரா?
இப்போ அதே மாதிரி தான் இதையும் வந்து ஒரு ஒரு ஆள் தனி காணி இது வித்தாரு.
ஆ அப்ப இது இன்னும் விலப்படாமல் இருக்கு வித்தாச்சா?
இப்போ வித்து இப்போ குடியிருப்பு வந்துட்டு இப்போ இந்த நீங்கள் அவங்க வரைய ஃபுல்லாகவே காணிகள் தானே வீடுகள் தான்.
ஆ right right. ஆ அப்ப இது இந்த இடத்த தான் நான் சொன்ன வேணும். அந்த மென்ஷன் பண்ண மனித புதைகுழி இருக்கு.
இதுதான் புலி இருக்கிறது.
ரெண்டு ரெண்டாலும் அவர்கிட்ட பெர்மிஷன் எடுக்க தானே வேணும்.
ஓ இல்லை இல்லை இப்போ தனியார் இல்லை, இப்போ தனியார் உறுதியெல்லாம் பிரித்து வீடுகளை கொடுத்துட்டாங்க.
இது இல்லை தனியார் ஆள்கிட்ட ஒன்று. ஆ ரைட் ரைட்டு.
அப்போ எந்தெந்த குறிப்பாக இடம் இருக்குன்றத ஒரு குறிப்பு கண்டுபிடிச்சா அவருக்குரிய இதோட காட்சி தான் செய்யணும்
அந்தந்த உறுதிக்கா.
கேட்ச் தான் செய்யணும்.
உறுதிக்காக. இப்போ இந்த வீட்டில் இருக்கலாம், இப்போ என்ன கேட்கணும் இல்லை.
கேட்கணும். போய் பயம் பயம் ஒன்றும் இல்லை.
அப்போ நாங்கள் ஆமி இருக்க நாங்கள் போயிட்டோம். ஆமி வரையும் நாம் போயிட்டோம்.
ஆ.
நாம் ஆமி போயிட்டோம்.
ஆ ஆ ரைட்டு.
ஆமி வருதுன்னு தெரியுங்க. நாங்கள் ஒரு கிராமத்துக்கு நாம் போகிறோம்.
இயக்கம் இருக்க பிரச்சனை இல்லை. அவன் வந்தோன்னே அப்படி ஒரு பயம் ஒன்று இருக்கும் தானே.
இயக்கம் இருக்குது. ஆனால் இதுக்கு இந்தியாவில் நான் வந்த பிறகு, இந்த கிராமத்துக்கு வந்த பிறகு காடு தான், ஃபுல்லாக காடு தான்.
ஆ
அப்போ நான் இங்கே சும்மா இந்த இங்கே பக்கம் போகிற காடு பக்கம் நான் வெளியில் போனால் அதுக்கு பார்த்தா பெரிய மண் குழியெல்லாம் அங்கே ஒரு 3 10 7 நடுக்குள்ள சும்மா வெளில நிலம் இருக்கும்.
ம்
அதுக்கு டயர் தான் கொளுத்திருக்கு.
ஆ
இதில் அதில் அதில் 4-5 டயர் போட்டு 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 அப்பயே எங்களுக்கு சந்தேகம் தான் எனக்கு. இது நடுக்காட்டு டயர் போட்டு கொளுத்திருக்கிறது இந்தியாவில் பக்கம்.
ஆ ஆ ஆ ரைட். ஏன் டயர் வளர்த்தணும்?
இப்போ அவசியம் இல்லை, கனமா இப்போ இல்லை.
டயரை அது அப்படி. ம் ம்
ஆமிக்கார இருந்தது. எங்கள் கேம்ப் இதுக்குள்ள கேம்ப் இதுக்குள்ள கேம்ப் ஓ கேம்ப்
ம் ம் உங்களோட ஏரியாங்க? ஆ ரைட்.
பஸ்ஸு.
மாடு மாடு
ஆ ஆ.
அப்போ நாங்கள் அப்படியே போவோம். மாடு குண்டியை போட்டு யாருமே சனம் போட்டு குண்டியை கொண்டு கொண்டு வளர்த்து.
ஆ
அப்போ நாங்களும் கொஞ்சம் கூட போயிருக்கா பார்த்தா பெரிய உயரம் 3 10 இப்போ நடுக்குள்ள வெளில ஒரு குழி இருந்தால் குழி வர குழி ஒரு நடுக்குள்ள சின்ன வெள்ளையன்று இருக்கும்.
ஆ ஆ எரிஞ்ச மாதிரியா?
அதுக்குள்ள அந்த டயரை போட்டு கொளுத்தி விட்டு இதில் அதில் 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 அப்படி ஒரு 3 10. அப்போ நாங்களும் அப்போ நான் திரும்பிட்டேன்.
அப்பயே ஒரு டவுட் ஒன்று வந்திருக்கு.
நான் எனக்கு அந்த மாதிரி இந்த இங்கே கொண்டு அப்போ அப்படி தான் நடந்து விழுந்தது.
ஆ ம்
அப்போ அமைச்சர் ரெண்டு பயத்தில் நாங்கள் திரும்பி அப்போ அதுக்கு வந்து அந்த வீட்டு பங்கு அப்போ இந்த உடுப்பு அது கிடந்தது.
ஆ ஆ
சனங்கள்
ம்
இருக்கிற
உண்மைதான். நின்று பார்த்தா தானே தெரியும்.
இயக்கம் போய்க்கிறது கொஞ்சம் வல்லமான சாமான் கல் அது இது இந்த பொருள் எல்லாம் கணக்கு தான்
ஆ அப்ப பயந்தான் கொண்டு கேள்வி கேட்க மேலாது.
ஓ ஓ பூமி அப்போ கொண்டு வர கொஞ்சம் கிடந்து அப்படிதான் கிடந்து எங்கள் 90ஆம் ஆண்டு
ஓ ரைனிங்.
இல்ல அவர் அந்த பிடிபட்டதை ஆமிக்காக வாக்குள்ளதை சொல்லிக்க போல இங்கேயும் இருக்கு.
ஓ வாக்குல சொல்லியிருக்காரா?
ம். இங்க மணியன் தோட்டம் துண்டி வரைக்கும்.
அவனே நல்ல சொல்றான், நல்ல செய்யறான் போல
ஆ
நல்ல ஒரு நல்ல விஷயத்தை தான் அடைய போறான் எப்படி சொல்லி
துண்டி வரைக்குமே இருக்குன்னு சொல்லியிருக்க.
துண்டி வரைக்கும் இருக்கு.
ம். மணியன் தோட்டத்துலேருந்து துண்டி வரைக்கும்.
இங்கே சனம் இல்லை தான், சந்தைய ஒரு இடங்கள் தான் இல்லை.
ம். ம்.
எங்கள் அப்பா சன புழக்கம் இங்கே இல்லை, பங்காளிங்கன்னா இங்கே சன புழக்கம் இல்லை.
ம்.
நீ வேறு இடத்தாக்கள் இங்கே கொண்டு வா, இங்கே அங்கே மாற்றி கொண்டு அப்படி இல்லை.
ம்.
இங்கே தேசம் பண்ணி. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் வந்து இப்போ இதோட செய்யறதுக்கு இடவசதி வேணும் தானே. அப்போ வந்து இடவசதி சொன்னால் இதுதான் கிடந்தது.
இது செம்மணி.
மற்ற இடங்கள் நீ செம்மணி, நீ அதை விட வேறு இடம் இல்லை. நீ அந்த இருவாரத்தை தான் பின்பக்கம் இந்தியாவில் இந்த ஊரியான இதுதான்
ம். பெரிய இடங்கள் தான், எப்படியான இடங்கள்ல இதே இப்பயே எங்க வீடு கட்டினா பிறகு அங்க மட்டும் போகுது தானே.
ஓ ஓ இதெல்லாம் கொடுத்த காணிகள்.
ஆ இவ்வளோ ஆகுறம் என்ன?
ஓ ஆனால் இது பங்கர்
இதுக்குள்ள அவங்க இயக்க யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓ ஓ எல்லாம் தோசை அடிச்சு மூடி.
பஸ் திரும்பி வேற வேற என்ன அதுல?
ஓ இதால தான் போகும் போக்குவரத்து. இதால் போய்
ம்.
அது போன பஸ், இது வார பஸ்.
இது வேற பஸ்ஸா? இதோட சரியா பஸ் ரூட்?
ஓ இதோட அந்த பக்கம் மட்டும் போகும்.
ஆ ரைட்டு.
இதுதான் கடைசி காணி.
நீங்க சொன்ன அந்த அங்க டயர் போட்ட இடத்து அங்க போகலாமா இப்ப?
இப்போ போயில எல்லாம் அப்படி எல்லாம் மண்ணில் அடிச்சு எல்லாம் காணியை கொடுத்து வீடுகள் எல்லாம் எல்லாம் அங்கால எல்லாம் கொடுத்து எல்லாம் மாறி போகும்.
ம். அங்கால உதயபுரத்துக்கு அங்கால என்ன? உதயபுரத்துக்கு அங்கால என்ன?
அங்கால பூம்புகார்
பூம்புவா. அது அந்த அரியாலையில வந்து வருது.
அரியாலை வந்து.
ரைட் ரைட், அது ரைட். அது அப்படியே செம்மணியில வருது என்ன?
ஓ அப்போ வந்து அது பூம்புகாருக்கு இந்த உதயபுரத்துக்கு இடையில ஒரு வழி காட்டு துண்டு அவ்வளோ பங்காள சொல்றாரு.
ரைட்டு. ம்.
இப்போ அந்த ஏரியால இப்போ காணியை கொடுத்து மண் எடுக்கிறது சில நேரங்களில் மண் அடிக்க மிஷின்ல மண் அடிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு சந்திச்சா தான் தாண்டுகிறது.
ஆ இதான மண்
மண்ணு
அப்படிதான் எடுக்கிறாங்க மண்.
எடுக்கப்பட்டுதான். இது வேற ஒரு வேலை செய்ய போய் அந்த இடத்தான் செம்மணியில இப்படிப்பட்ட முதலே தெரியும் எல்லாருக்கும்,
அங்கே பூங்கா
ஓ
எல்லாருக்கும் தெரியும் தானே. ஆனா இப்ப எதுவும் வேலை செய்ய வந்தேன்டா திருப்பி வேணும்.
இதை பற்றி அங்கெல்லாம் கதைக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும், வயசான ஆட்களை, இந்த அனுபவங்கள் இருக்கக்கூடிய ஆட்களை.
அங்கால பழைய ஆட்கள் இருப்பாங்க இப்போ.
ம். இதால போய் திரும்ப வேணும் இடங்க.
ஓ இதால போய் சந்தியா திரும்ப எல்லாம் புது புது ஆக்கள் தானே எல்லாம்.
ம். ம்.
இப்போ எங்கள் கிராமத்தை பொறுத்தவரையிலே பழைய ஆக்கள் இல்லை, இப்போ கேட்டாக்க எல்லாம் புது புது ஆக்கள்.
ம். ம்.
நமக்கு அந்த 90 புறான் சமூகம் கொஞ்சம் தெரியும்.
ம்.
அது நாங்கள் ஓ அந்த செம்மணி ஏரியாக்கள் எல்லாம் அப்போ ஆமியாருக்கு நாங்கள் இல்லை, நாங்கள் கண்டு போயிட்டோம்.
ம். ம்.
சாமி வர பூரான தெரிஞ்சோன்னு நான் ஒரு சனத்தையும் தெரியாது. நான் போய் நான் போயிட்டோம்ல சனத்தை எடுத்து சொல்லி இந்த பக்கம் சனத்தை கூட நமக்கு அடைங்க.
ம். ம்.
அப்போ இதில் போட்டில் கொண்டாந்து விடுவாங்க, அப்படி இயக்கம் கொண்டாந்து விடுவாங்களா. அப்போ பெரியவங்க எதுவும் அடிக்க போகிறாங்க இப்போ நாங்கள் வலிக்கிட்டு போயிடுவோம்.
ம்.
அப்படி இருந்தது. ஆனால் பாதிக்க இந்த கிராமம் அப்போ வந்து ஒரு சரியான ஒரு பாதிப்பில் இருந்தது.
ம்.
என்ன கேட்டாக்க நிலத்துக்கு மேலே மரம் மட்டும் அடக்கித்தான் படுக்கிறது.
ஆ
நிலமட்டத்தோட தண்ணி இங்கே இப்பயும் அப்படித்தான்,
ஆ இப்பயும் அப்படித்தானே?
ஆ
இப்பயும் அப்படித்தான் நிலமட்டத்தோட தண்ணி.
உங்களை விட்டையும் பாருங்க.
ஓடுது ஓடும் தண்ணி, கடல் தண்ணி மாதிரி இருக்கும்.
ம். மழை பெருக்கெடுத்தா.
பெருக்காலம். அப்போ வந்து வித்தியாசம் இல்லாமல் அப்போ வந்து ஃபஸ்ட் கிராமம் இல்லை, ஒரு கல்வெளி இல்லை, எல்லாம் கொட்டிலும் இல்லை. அப்போ இங்கே வந்து ஒரு போட்டில் ஒரு போட்டும் இல்லை. இந்த வள்ளங்கள் தான், கருப்பு வள்ளங்கள் அதான் வச்சு தூள சொல்லிக்கிறாங்க.
ஆ. அப்ப பிரச்சனை மட்டும் இன்னும் கஷ்டமா இருந்திருக்குமே.
ஓ ஓ அப்போ ஓ இப்போ நாங்கள் அப்போ இங்கே நான் அங்கே கிராமம் அந்த ஆக்களிஞ்சான் அதில் அது வந்து ஒரு தோட்டம்
வெடியும் அதுகளும் இதுகளும் அதுக்குள்ள வெள்ளமும் வந்தா என்னண்டு. ஆ. இப்ப பங்கரம் கிண்டையில என்ன நீங்க?
இல்லை, மணல் வெளியில்
அப்ப பிரச்சனை மட்டும் என்ன செஞ்சீங்க?
ஓடுறாங்க.
ஆமா.
இந்த தோட்டத்துக்கு ஆள் விழுந்து விழுந்து ஓடுறது. அப்போ நமக்கு விஷயம் தெரியாதானே, வச்சு ஓடுறாங்க பட்டா.
ம்.
அப்போ இது அடிச்சவங்க தீவிர பொம்பளை அடிச்சவங்க கிராமத்தில் அடிச்சு காயப்பட்டவங்க.
ஆ ஓ கேள்விப்பட்டேன். கொழும்புத்துறைக்கு வரைக்கும் பள்ளிக்கூடத்துல அடிச்சது இப்போ.
ஓ அடிச்சவங்க. அப்போ எல்லாம் தோட்டங்கள் எல்லாம் காடு. இந்த கிராமம் ஒன்று தான் நம்ம இருக்குது, மற்றபடி எல்லாம் தூரம் காடு, காடு காடு.
இது தோட்டமா இருந்தா தான் ஆமைக்காக வெட்டிட்டான்.
இது தென்னை தோட்டம்.
அதான் அந்த பேர் என்ன மணியன் தோட்டம் என்று பேர், தோட்டம் என்று பேர் வந்து
ஓ அது ஓ தோட்டம் ஒரு அப்பத்தி ஆக்கல்ல வந்து 50 ஏக்கர் 30 ஏக்கர் சும்மா பழைய ஆக்கள் பிடிச்ச இடங்கள் தான் இது.
சும்மா.
பிடிச்சி தான் இப்போ உறுதிகள் மாற்றி அப்படி எடுத்து தான் திருப்பி இப்போ விற்றது.
ம். ம்.
இந்த தேசம்லாம் சும்மா கிடந்த இடங்கள் தான். அப்போ பிடிச்சி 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 அவங்களுக்கு தென்னை பட்டி நட்டு அந்த பழைய ஆக்கள் தெரியும், நான் காணிகளுக்கு ஆசைப்பட்டாங்க இருக்காங்க, அவங்க எப்படி செய்யாது.
ம். ம்.
அது இப்போ சனத்துக்கு உதவி இருக்குது. என்ன கேட்டால் இப்போ சனத்துக்கு கொஞ்சம் காசு தான் விற்றவங்க.
ம். ம்.
இப்போ இது 40,000 ரூபாய்க்கு விற்றோம். இப்போ இந்த 25 போகுது.
25.
ஓ அப்போ 40,000 ரூபாய்க்கு இருபத்தப்படியாக கொடுத்தோம்.
ம்.
இந்த காணி 2 லட்சம் ரூபாய் 75,000 ரூபாய் கொடுத்தவங்க, திருப்பி 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்தவங்க, இப்போ திருப்பி 2 லட்சம் ரூபாய் கொடுத்தவங்க, திருப்பி 3 ரூபாய் கொடுத்தோம்.
ம். ஆ கூட கூட.
சனங்க கூட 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 விலையை கொடுத்து போய் 3 ரூபாய் கொடுத்தோம். இப்போ இதெல்லாம் வந்து 3 ரூபாய் கொடுத்தோம். இப்போ இன்றைக்கு இந்த காணி என்ன விலையை கேட்குறாங்க, கேட்க 25 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு பரப்பு 3 பரப்பு 3 75.
ஆமா. இதுதான் அந்த ஐயா சொன்ன இடம். இது பெரும்பாலும் ஒரு பெரிய பரப்பா போகுது. கிட்டத்தட்ட 3 பரப்பு கிட்ட இருக்காம இப்ப. ஆனா இதுக்கு முதல் வீடுகள் இருக்க கட்டுறதுக்கு முதல் இது பெரும்பாலும் நிறைய இடங்களா இருந்தா, பெரிய இடங்களா இருந்தா வந்து அவர் சொன்னது. பாப்போம்.
எல்லாம் எல்லாம் போட்டு வச்சிருக்கு.
ம். இது வித்துட்டா இருந்தது, பிரிச்சு பிரிச்சு வித்துட்டா இருந்தது.
இதுதான் அந்த கேமரா போர்டு.
ம்.
கேட்டாண்டா அது. ஏய் கட்டி வச்சு அடிச்சாலும் அடிப்பாங்கடா. என்ன வீடியோ எடுத்து
விருப்பம்
இருப்பமா?
விருப்பம் வந்து நான் தெரிவிச்சு மணியன்
இது என்னடா இது கம்பெனியா?
Education
English medium school. இதான்.
அது மணியம் தோட்டம்.
இதே மணியந்தோட்டம் போர்டு இல்லையா? அப்படியா?
இது பெரிய தோட்டம்.
இது இந்த முந்தைய இயக்கத்தின் ஆமியில கேம்ப் இருந்தது இது.
ஓ, இதான் முதல் முதல் இயக்கம் வந்து அப்புறம் ஆமி இருந்தது.
ஆமி இருந்ததா?
இதுதான் பெரிய பெரிய தோட்டமாக இருந்தது.
இதுல அந்த மனித புதைகுழி இருக்குன்னு சொன்ன இந்த செம்மணியில இருக்கிற மாதிரி இங்கேயும்.
அது அங்கே இங்கே இங்கே அப்படி என்று கேள்விப்படுறேன்.
அது செம்மணி இல்ல சொன்ன எங்கேயும் இருக்கலாமண்டு.
இருக்கிறான ஆமிகள் அந்த நேரம் இருந்தவங்க அதான் இருந்திருக்கலாம்.
அப்ப எந்த பிரதேசமா இருக்கும் இது? உங்களோட வீடு இருக்கிற இடமும்?
இந்த அந்த அந்த மூலை சந்தியில் சிறுவம் இருக்குல்ல, அதுலேருந்து அந்த அந்த சந்தி இருக்க மாதா சிறுவம் அது மட்டும் தோட்டம், பெரிய தோட்டம்.
ஆ ஆ தோட்டமா? அது வரைக்கும் அந்த காமிக்காம தான்.
எல்லாம் முழுக்க ஓ பெரிய இடம் முழுக்க தோட்டம் தானே இது.
பெரிய இடமா அப்போ கிட்டத்தட்ட
பெரிய என்ன ரெண்டாது ஒன்றும் இல்லை, அழிஞ்சு போய் செல்லடிக்க
எத்தனை ஏக்கர் வரும் கிட்டத்தட்ட உங்களோட
பாருங்க அந்த சந்திக்கை பாருங்க.
துண்டிச்சந்தியில இருந்த மணி அந்த ஸ்டார்ட் பண்ற அந்த ஒழுங்கா ஸ்டார்ட் பண்றது.
இல்லை இல்லை, இந்த முன்ன அந்த அந்த சந்தியிலேருந்து இந்த அந்த அந்த மூலை மட்டும் பெரிய தோட்டம்.
அடாடா, அவ்வளோ தோட்டம் ஆமிக்க.
மாமி
அப்ப அதுக்குள்ள இருந்திருக்கலாம் என்ன?
இருந்திருக்கலாம். அவங்க தான் இருந்தவங்க.
ம்.
ஒரு இயக்கம் இருந்து, ஒரு ஆமி இருந்து, முதல்ல ஆமி தான் இருந்தவன், இயக்கம் இருந்தவன்.
ஆமி இருக்கே உங்களோட அனுபவங்கள் இருக்கா?
இல்லை இல்லை, அப்புறம் இங்கே வாரேன்
ஆ.
பயம்.
பயம்.
முதல் விடவும் இல்லை, விட்டுட்டாங்க, விட்டுட்டீங்க என்ன?
இதால போய் வரல, அப்புறம் ரோட்டு இல்லை.
ஆ
பாதையை விட்டுட்டு இங்கெல்லாம் இருந்தவங்க. ஆனால் அங்கே அது எல்லாம் மண்ணும் இது ரோட்டு இல்லை.
ஆ ஆ
அப்போ நாங்கள் இங்கே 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 வச்சா தொலைச்சது நாங்கள் பள்ளங்கள் விட்டு
ஆ
அப்போ காமிக்க கேட்க மாட்டான்.
ஏ ஒன்றும் பண்ண
அவங்களும் உள்ள வருவாங்க.
அவங்க உள்ளுக்கே இருப்பாங்க, வெளியால வர மாட்டாங்க.
ஆ
அவங்க ஒவ்வொரு பாயிண்டுகளில் இருப்பாங்க.
ஆ ரைட்டு. இது எந்த பாதை க்ளோஸ் ஆகி மூடி இருந்தது ஐயா முதல்? இது
இப்போ அந்த சந்தையிலேருந்து இங்கே மட்டும் மூடிட்டான் முழுக்க எல்லாம் அடை.
ஆ right right.
மட்டும் அந்த மனையத்தோட சந்தி இருக்கல, அந்த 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 ரோட்டை விட்டு இங்கால முழுக்க அடை.
ம். ஆ ரைட்டு.
அங்கால அப்போ மண், அங்கால மண் தான், அங்கே ரோட்டுகள் இல்லை.
ம். ஆ ரைட். இதாலையும் போய் போகலாம் என்ன மணி அந்த?
ஓ அப்படியே போகுது.
அந்த மாதா செல்வத்துக்கு அங்கால போதவங்க மணி.
ஆ
அங்கால போனால் முழுக்க மணியம் தோட்டம் தான் ஃபுல்லாக. அவ்வளோ அந்த ஏரியா மணியம் தோட்டம், இது பெரிய தோட்டம்.
ரைட் ரைட் ஓகே.
அங்கால உதயபுரம்.
ம்.
அது அந்த முதல் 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 ஆறு அந்த இயக்கம் காணி கொடுத்தோம், பிளட் இயக்கம்.
ஆ பிளட் பிளட்.
அவன் இயக்கம் காணி கொடுத்தவங்க.
ஆ சரி சரி ஓகே, நன்றி ஐயா.
ஆ.
இல்லை, யாழ்ப்பாணம் கொழும்பு டிரைவர்.
ஆ ஆ
ஆ.
அதுக்கு நீங்கள் வரைக்கும் கொழும்பு துறமம் மீன் இந்த வள்ளமெல்லாம் கட்டிக்காம துறமம் பாடி அது இதை சொல்கிறேன் மணியன் தோட்டம்.
ஆ ஆ ஆ மணியந்தோட்டம்.
மணியன் தோட்டம், அது மணியன் தோட்டம் தான். அதை ட்ரெண்ட் ஆக்கினது, அது பெரிய தோட்டம் ஆக்கினது.
முதல் மணியந்தோட்டமாக தான் இருந்தது.
எல்லாம் புழுக்க மணியன் தோட்டம் தான்.
ஆ
இதுலேருந்து அங்கே எல்லாம் மணியன் ஒரு மணியத்தாற்ற காணி.
ஆ ஆ மணியத்தார் என்ற ஒரு ஆளுடைய தோட்டம்.
மணியம்மன் சொல்கிறது அந்த டவுனுக்கு அந்த இதுக்கு அந்த சுப்பிரமணியம் பூங்கான்னு போட்டுருக்கோம்.
ஓ ஓ ஆ.
பூங்கா பூங்கா அந்த பிள்ளைகளை கொண்டே ரசிகர் சுப்பிரமணியம் பூங்காண்டி
ஓ.
ஆ.
அவர்தான் அவர்தான் இந்த காணி டாக்டருங்க.
டாக்டர் தானே? ஆ.
ம்.
அந்த டாக்டர் எங்கே இருக்கிறேன்டா அது பாட்டு இருந்தது. நான் அங்கத்தை ஆள் தான், அந்த இடத்துக்கு தான் அங்கே இருந்தாங்க. இங்கே இருந்தால் இங்கே வந்தாங்க.
ம். ம்.
நம்மட இந்த இடம் பிடி இடத்துல இருக்கணும் காணிலாம்.
ம்.
அப்போ அந்த 5 மாடி கட்டிருக்கலோ,
ஆ.
ஓ.
5 மாடி தொடர் மாடி இங்கே போய்க்க அந்த பஸ் போய்க்கொண்டு
கொரோனாவில்.
ஆ.
அதால பஸ் போகும். அப்போ 5 மாடி இங்கேருந்து போய் இங்கேருந்து யாழ்ப்பாணம் போய் 5 மாடி இங்கே அதுக்கு நேரம் இருக்குது.
ம். ஆ, ரைட்டு.
அதுதான் அவற்றை டாக்டர்கிட்ட இப்போ சுப்பிரமணியம், அது பேர் டாக்டர் சுப்பிரமணியம்.
டாக்டர் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் அதான் மணியம், சுப்பிரமணியம் அதுதான் அவற்றை அந்த அவர் வந்து வாட் எல்லாம் இருந்தது.
ஆ, அதான் மணியம் தோட்டம். அவற்ற தோட்டம்ன்றபடியா பாட்டா.
புள்ளப்பொரு வாட்டு இருந்தது, சகல வாட்டெல்லாம் வந்தாட்ட இருந்தது, சகல விதமான வாட்டும் இருந்தது.
ஆ. ம்ஹும். இப்போ அந்த மனித புதைக்குழி எங்கே புதைச்சிருக்கலாம்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படி இருந்தா?
புளி என்றால் அது முந்தைய அந்த இதுக்கு கொண்டு நான் அந்த நாவ புளியன்னு சொல்லி அது நாவ புளி என்றால் அப்படி ஏன் ஆ
ஆ. விகாரை இருக்கோ? விகாரை ஒன்று இருக்கு.
இல்லை.
அது இருக்கா சார்?
ஓ, அந்த
அது இஞ்சார் கடி அந்த கேன் இப்போ நாங்கள் போகிறோம் பவனியாக கொழும்பு போகிறோம், போய் நாக்குழின்னு வரும்.
ம். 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 ம்.
அதில் அங்கார ஒரு வெளிமை இருந்து அதுக்காக நின்று அந்த முந்தி
ஆ.
இல்லை, முந்தி இங்கே ஆமை கேம்ப் இருக்கே, இயக்க கேம்ப் இருக்கே, உங்களோட அனுபவங்கள் உங்களோட, அதாவது நீங்கள் போய் எப்படி என்ன நடக்கும், என்ன அனுபவங்கள் உங்களோட சொல்லுங்க.
அந்த இதால் இப்போ மேலாக சுப்பசோனி கிபீர்னு சொல்லுவேன்,
ம்.
ஆ.
கிபீர் மற்றது சுப்பசோனி கிபீர், மற்ற அந்த பீப்பா போடுறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பீப்பா போடுவாங்க.
ஆ, அந்த அந்த இதில் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே.
பீப்பா போட்டு போட்டு அந்த அந்த கிடங்கு வந்து பெரிய பாடுறது கிடங்கு மாதிரி இருக்கும்.
ஆ.
அந்த அதில் பண்ண நாளுக்கா அங்காம நான் போய்கிட்டேன்.
ஆ. பெரிய அந்த இதுகள் மாதிரி என்ன கேனுகள் மாதிரி
அந்த பெரிய அது அது சொல்ல பீப்பான்னு சொல்லுவேன். அது வந்து போட்டுட்டு போகும்.
பீப்பா.
அந்த பீப்பா அது போட்டால் பெரிய ஒரு பாடுறதுக்கு மேலே பெரிய ஒரு பள்ளு மாதிரி விழும்.
ம். இங்கேயும் விழுந்திருக்காது.
அது இங்கே விளையில அது அங்காம இருந்தது.
ஆ. பெரிய தோட்டம்.
அந்த பெரிய தோட்டத்தை அங்கே கிடக்கடையோட அது வந்தவன் இதுக்க போட இல்லாமல் அங்கால போட்டு விட்டாமல்
ஆ. ஆமி.
அந்த விமானப்படை அவங்கட ஆமி விமானம்.
ம். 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 ஆமிடா.
அப்போ ஏற்கனவே உங்களோட அனுபவங்கள் அங்கால போய்க்க.
நாங்கள் அப்போ என்ன சொன்னால் நாங்கள் இங்கேருந்து இங்கே இருக்கிறாம போனாங்க கிளிநொச்சி.
கிளிநொச்சி போய் திருப்பி இங்கே வந்தீங்க.
திரும்பி வந்தாங்க. என்ன இங்கேருந்து போனாங்க.
ம்.
மழை மழை மழைன்னு போய் இதுக்காரவு பள்ளத்தாரவு அங்காரவு மண் போய் அப்படி பூ ஆலடி ஆலடி போய் கவதாரமனை போய் பேருந்து அப்படியே பூநதியில் ஏறி பேருந்து அங்கால போய் கிளிநொச்சி இருந்தாங்க.
ம்.
கிளிநொச்சி இருந்தால் பேருந்து இங்கே வருவோம்னு வந்தாங்க. எங்களை இருக்கு வந்து பாப்பண்டு வரைக்கும் நாங்களும் வாரம் மழையும் பேர் கூட பிடிச்சிட்டு வரோம்.
ம்.
அங்கே நான் போய் அப்படி வாரம் சைக்கிள் நான் சைக்கிளாக வாரோம். அங்கே கிளிநொச்சி நின்று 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 வாரம்.
ம்.
என்ன மாலை ஒரு சின்ன கிளிநொச்சி இந்த மகளை அப்போ இந்த சின்ன இந்த மாதிரி சைக்கிளை வச்சு கொண்டு இருக்கிறா.
கிளிநொச்சியில் இருந்து.
அதுக்கு அங்கே வர இங்கே கேட்கு, இந்த சத்தம் அங்கே கேட்கு, பிதத்த சத்தம் பிதத்த சவுண்டாக கேட்டேன்.
ம்.
அப்போ சில ஒன்றும் போயில்லை கிட்ட பயத்தில் பயத்தில் நான் திருப்பி வடிக்குமோண்டு அவன் போடு அவன் அது அதான் சொல்ல பீப்பா போடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆ.
பீப்பா போடுன்ற பீப்பா போட அது பெரிய அது வந்து பீப்பா போட்டவன் அது வந்து அந்த நிலத்து பூவரசு இருந்தா அந்த கதக்கடை ஓடுறதோட பூவரசு அது தானாக வளர்ந்த பூவரசு ஒருத்தர் முண்டாக்கிறது மணியத்தார் வச்ச முந்தி அந்த எல்லையில போட்டு மணியத்தார் அதுதானே பனங்கொட்டையை போட்டால் நிலத்தில் பனங்கொட்டையை போட்டால் மர பனம் இருந்தால் அதே மாதிரி போட்டுட்டா அது அந்த பூரசை வந்து விழுது, பூரசை வந்து விழுது தவறுல இது அந்த தவறுல வந்து
ஆ பெய்ய. ம். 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 ஆ. அட. விழுந்த ஆக்கள் நின்ற இடத்த விழுந்தா சரி என்ன?
அப்போ கேம்ப் வந்து இங்கே ஆள் அப்போ அவங்களுக்கு தெரியும் கேம்பு என்றால் அங்கே வந்து பதங்குழியில் கதிர
ஆ.
ம்.
போயிட்டாங்க. அது இப்போ எல்லாம் ஜனம் வீடு கட்டி போட்டு
எல்லாம்
ம்.
பார்த்தீங்க எல்லாம் கல் வீடுகள் மேல் மாடிகள்.
ம்.
அதான் நான் வயசான ஆட்கள்கிட்ட கேட்போம்னா அங்கால சொன்ன அங்கே இப்போ அந்த அளவுக்கு வயசான ஆட்கள் எதுவும் இல்லை என்ன?
ஆ
நீங்க கொஞ்சம் பழைய ஆளுன்றபடியா உங்களுக்கு தெரியும்.
சாசன் சாசன் இங்கே வந்துட்டு போங்க. அப்போ இவருக்கும் எங்களுக்கு அவர் என்னை விட கொஞ்சம் பேர் கூட தான்.
ம்.
நீங்கள் என்ன மாதிரி என்ன
நாங்க
இல்லை, நாங்கள் ஊடகத்தில் மீடியாவிலேருந்து வரோம்.
ஆ
மீடியா ஊடகம்.
மீடியா நியூஸாக கலெக்ட் பண்ணிட்டு போவோம்.
ஆ
மீடியா இருந்து வரோம்.
இந்தா
Channel TV. ம்.
டிவியா டிவி கொடுக்குறோம், ஏன் டிவி கொடுக்குறோம்?
ம். ஆ ஃபோனில் வேறு.
போனால் போய் இங்கே டிவியும் கூட டிவிலேயும்
ம். ஆ ஆ ஆ.
ஆ.
ஆ தாத்தா இங்கே வாங்க. இந்த இந்த கேட்க என்னண்டா இந்த முதல் இந்த பிரச்சனை நடந்ததில்லை இங்கே. அதில்
94ஆம் மூன்றாம் இடம் மறி பண்ணி 94க்கு இடம் வந்து போயிட்டோம்.
நாங்கள் வந்து வந்து டக்குன்னு ஓடுற பயத்து இங்கே
ஆ.
நிக்கலா தானே ஆக்கள்.
95 இடம் வந்து போய் ஏன் போய் சொல்ல 94 கடைசியில் போயிட்டோம்.
இருக்கிறா சண்டை நடந்து கொண்டிருக்கு,
ம்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பண்ணிடலாம் 2008 10 தான் இங்கே வந்தாங்க.
சண்டை நடந்து கொண்டிருக்கு. அது தண்ணி குடிக்கிறானி தண்ணி குடிக்கிறார்.
அப்புறம் அங்கால கேம்புகளுக்கு கேட்கணும் அனுபவங்கள் இல்லைண்ணா அப்படி?
நான் அப்போ வெளிக்கிட்டோம் பண்ணி போய்
நாங்கள் வந்து வந்து திரும்பி போய் நிற்க மாட்டோம், பயம்.
ம். ம்.
பழைய ஆட்கள் எல்லாம் மோசம் போயிட்டான்.
ஆ.
இந்த 80 90 வயதுக்காரெல்லாம் மோசம்.
இந்த எங்களை வீட்டுக்கு மூணுக்கு ஒரு பேமன் இருந்தது.
ம்.
வேற பேமண்ட் அடையாளமே இல்லை. வெட்டி கொண்டே ஆமியார் சேர்ந்து விற்றுட்டாங்க.
ஆ. ஆ.
அந்த குப்பி இந்த விளக்கு, இந்த முத்தி குத்து விளக்கு இல்லை,
ம். குப்பி விளக்கு. குப்பி விளக்கு.
குப்பி சுட்டி சுட்டி சுட்டி
சட்டி சட்டி சட்டியில் எண்ணெயை விட்டு எரிக்கிறது
ஆ சுட்டி சுட்டி.
சுட்டி. ஆ
சுட்டி சுட்டி.
சரி.
சரி சரி, ஓகே, நன்றி நன்றி.
சரி
ஆனால் அந்த கிணத்துக்கு இதெல்லாம் கிடந்தது. அப்போ எலும்பு இல்லை,
எலும்புகளா?
குண்டுகள்.
குண்டு மைன்ஸுகள். அப்போ அந்த அவங்க வரைக்கும் போய் ஆமி வந்து அதை போய் பார்த்தா அதுக்கு இது. அப்போ நான் துப்புராக்கி கொண்டிருக்கோம், நான் இந்த மாதிரி துப்புராக்கி. அப்போ அந்த அப்போ அது கிடந்து இதெல்லாம் எடுத்தாங்க.
போதும் போமா. வா.
அப்போ என்ன டக்குன்னு பெலிட் கட்டி போட்டு எடுத்து அந்த கிணத்துக்கே கிடந்து அப்படி அந்த மைன்ஸுகள் இதெல்லாம் இந்த குண்டு எல்லாம் இதெல்லாம்.
ஆ, மஞ்சள் கலர் பெல்.
அப்போ எங்களை பெட்டை கட்டி போட்டு எங்களை போய் செடி ஆக்கி விட்டேன். வந்து என்ன பண்ணி பார்த்தோன்னே கிடாக்கு கிணத்துக்கு.
ஆ.
பின்ன அவங்களாம் எடுத்து ஏன் இதுலேயும் ஒரு இது கிடந்து என்ன உங்களோட வாசல் கிடந்து இல்லை துப்புராக்கி கிட்ட சரி வெட்டி என்பது ஆட்டு அது நாங்கள் துப்புராக்கணும்.
அது இது பெரிய பெரிய ஆட்டுகள் எல்லாம் சின்னது.
சரியா.
சரி.
நாங்கள் இங்கே இருந்தால் குறைவு, அங்கால எங்களை செய்யும் வன்னிதான்.
ம். ம்.
நாங்கள் இடம்பெயர்ந்து ஓடி போயிருந்தோம்.
நாங்கள் அக்கறையான்கள் வச்சு அப்படியே அங்கே போயிட்டோம்.
அக்கறை அப்படியே கிளிநொச்சியிலேருந்து போய் அங்கால
ம்.
2010 தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஓடி போய் அக்கறை போயிட்டோம்.
ம்.
எஸ் கம்பெனி.
அங்கே கடை சண்டை கண்டுவீங்க.
2008க்கு நாங்கள் 2008-9க்கு இங்கே செட்டுக்குளத்துக்கு போயிட்டோம்.
ரொம்ப
ம்.
நாங்கள் கடைசி சண்டைக்கு வந்து இங்கே இருக்கல, அங்கால வேறு வேறு இடங்கள் இருந்தாங்க. உங்கள் நாட்டுப்புறத்தில் தான் வந்து
வவுனியா பக்கம்.
வந்து வந்து வேறு நாட்டுப்புறங்கள் இருந்தாங்க. இங்கே வரையில விட மாட்டாங்க.
ம்.
ஆ.
இங்கே விட ஆமி இருந்தவன் விடையில
இங்கே 2010 தான் இங்கே விட்டது. 2010 தான் இங்கே 10 தான் விட்டது.
2010
2009க்கெல்லாம் இங்கே வெளியேறி வளமுறை.
2009 வந்துட்டோம். பின் நாங்கள் 2010 எல்லாம் கிளியர் பண்ணி எங்களுக்கு இந்த இதுகளெல்லாம் தந்து இந்த வீடு திட்டம் சுவா வீடு
ம்.
இந்த காடு தான் இப்போ இப்படி காடு தான் முழுக்க இல்லை.
ம்.
இந்த மரம் இன்னைக்கு இதுதான் கூடாக கிடந்தது.
ம். ம்.
எல்லாம் வெட்டி வெட்டி வெட்டி.
எல்லாம் இப்படி இப்போ இதுக்கு இந்த ரோட்டு இல்லையா ஐயா?
ம். ம்.
ரோட்டு இல்லை.
நீங்கள் இந்த இப்போ நீங்கள் மோட்டர் சைக்கிள் வரீங்க, இந்த ரோட்டு தெரியும்.
ஆ.
அப்புறம் ரோட்டு போடல, முந்தைய ரோட்டு போயிட ரோட்டை மூக்க அந்த பயங்கர காடை அந்த வன்னியிலே அந்த காட்டு நடக்காடு அப்படியெல்லாம் மூடுபட்டுக்கிறது.
ம். ஆ, ரைட் ரைட்.
திசை சரியாக இடம் தெரியும்.
ம்.
நாங்கள் மாறுபட்டு நாங்கள் எங்களோட வீடை வாழியாக முடியல. அந்த கோயிலாக எங்களுக்கு அந்த குறிப்பு காட்டு, அதில் ஒரு கோயில் கிடக்கு, அதுதான் எங்களுக்கு அந்த குறிப்பு காட்டு.
ம். ம். ஆ.
இவற்றை மாமனும் பழைய ஆள் தான், அவர் மோசம் போயிட்டே.
ம். சரி, ஓகே.
சரி.
நன்றி.
நன்றி.
நன்றி. இப்பதான் நீங்க பெரும்பாலான வீடுகள் வந்திருக்கு. இந்த போர்ச்சூழல் அல்ல அதற்கு குறிப்பிட்ட காலப்பகுதியில வந்து இங்கேயும் சில இடங்கள் வந்து காடு மண்டி கிடந்தது. அந்த அளவு பெரிய காடு இல்லை. இந்த புதர்களாக பெட்டிகளாக இருந்த இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். மணியன் தோட்டத்துல பலரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த மனித புதைகுழி சம்பந்தமான சில விஷயங்களை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி இது வெறுமனே இந்த மணியன் தோட்டத்திலேயே நிக்கல, துண்டி வரைக்குமே நீண்டதுதான் சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் சொன்னார். துண்டிலிருந்து மணியன் தோட்டம் வரைக்கும். அப்ப அந்த வகையில பார்க்கின்ற பொழுது இப்ப தொடர்ந்துமே இந்த துண்டி அடுத்த பாத்தீங்கன்னா துண்டி சந்தி தான். அந்த துண்டி சந்தி வரையும் தான் அவர் சொன்ன அந்த பரப்பளவு இருக்கு. ஆக இதை காணொலியாக காட்டவும் தான் நாங்கள் முனைஞ்ச நாங்கள் தொடர்ந்துமே பார்க்கலாம். இப்படி இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.